முருகா சரணம். அனைவருக்கும் வணக்கம். வள்ளிமலை சுவாமிகள் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களை பார்க்குறோம். அப்படி ஒரு அற்புதம், சாமிகள் வந்து வள்ளிமலையில் ஒரு வீட்டு திண்ணையில் அமர்ந்திருந்தாங்க. கூட வந்து அடியார்கள்லாம் சில பேர் இருந்தாங்க. சாமிகள் வந்து அமர்ந்திருந்து திருப்புகழை வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருந்தப்ப திடீர்னு ஆகாயத்தை பார்க்குறாங்க. ஒரு பேர் ஒளி வந்து மேலே போகிறத பார்க்குறாங்க. சாமிகள் உடனே அருகாமையில் வந்த சீடர்கள்ட்ட சொல்கிறாங்க, ரமண மகரிஷி வந்து முக்தி அடைஞ்சிட்டாரு, உடனடியாக கிளம்புங்க, திருவண்ணாமலைக்கு போக வேண்டியது இருக்குன்னு. சாமிகள் சொன்னபடியே சீடர்களுக்கு எப்படி அங்கே முக்தி அடைஞ்சது தெரியுதுன்னா, ஆகாயத்தை ஒரு ஒளி பிரளயத்தை பார்க்குறாங்க. ஒரு ஒளி பிளம்பை பார்த்து சாமிகள் அதை கணிச்சிடுறாங்க, ரமண மகரிஷி முக்தி அடைஞ்சிட்டாரு அப்படின்னு. சீடர்கள் எல்லாம் அவசர அவசரமாக திருவண்ணாமலைக்கு எல்லாம் கிளம்பி போய் அங்கே சாமிகள் சொன்னபடியே ரமண மகரிஷி முக்தி அடைஞ்சாங்க. சாமிகள் ரமண மகரிஷிக்கு செய்ய வேண்டிய மரியாதைகள்லாம் செஞ்சுட்டு திருப்பி வள்ளிமலைக்கு வந்ததாக அவரோட வாழ்க்கை வரலாறுல பதிவிடப்படுது. எப்படி ஒரு மகான் வந்து ஒரு மகானோட முக்தி நிலையை அறிய முடிஞ்சிச்சு அப்படின்னா, மகான்கள் எப்போதும் மனித நிலையிலேருந்து மாறி தெய்வ மனதுக்கு போயிடுவாங்க. தெய்வ மனம்ங்கிறது எண்ணங்களற்ற நிலையாக இருக்கும். நித்தம் வந்து இமை பொழுதும் என்னை மறவாமல் அப்படின்னு இருக்கிற மாதிரி ஒரு கண்ணு இமைக்கிற நேரத்தில் கூட முருகப்பெருமானை அவங்க மறவாமல் இருப்பாங்க. அந்த அளவுக்கு முருகப்பெருமானோட ஒன்று இணைஞ்சால் தெய்வ மனம் சித்தியாகும். அப்படி தான் வள்ளிமலை சாமிகளுக்கு அது சித்தியானுச்சு. அதனால தான் ரமண மகரிஷியோட முத்தி நிலையை அறிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. நன்றி, வணக்கம், முருகாசரணம். மேலும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.